1 சாமுவேல் 2:29. நீ என்னை பார்க்கிலும் உன் குமாரரை மதிப்பானேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆசாரியனாகிய ஏலியின் வரலாற்றை வேதாகமத்தில் பார்க்கும்போது அங்கே அவர் தேவனுக்கு எதிராக செயல்பட்டதாக எந்த குறிப்பும் இல்லை. ஆனாலும் தேவன் அவர் மேல் மிகவும் கோபமடைந்தார். ஏனென்றால் அவர் தேவ கட்டளைகளை மீறாதிருந்த போதிலும் தேவ கட்டளைகளை மீறி துன்மார்க்கமாக வாழும் தன்னுடைய மகன்களை கடுமையாக தண்டிக்க முன்வரவில்லை. தேவ நியாயங்களை உரிய முறையில் முக்கியப்படுத்தாமல் பிள்ளை பாசத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்த ஏலியை தேவன் வெறுத்தார். அந்த காரியம் தேவனுடைய பார்வையில் தம்மை கனவீனப்படுத்தும் செயலாக இருந்தது. இன்று நாமும் கூட நம்முடைய வார்த்தைகளாலும் பக்தியான செயலினாலும் தேவனுக்கு அதிகமான கனத்தையும் மரியாதையையும் கொடுக்கின்றவர்களாக இருக்கலாம். ஆனால் தேவனுடைய நியாயங்களும் விருப்பங்களும் நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு செயல்படுத்தப்பட்டு மதிக்கப்படுகிறது என்பதே முக்கியம். ஆம், நம்முடைய தேவன் நாம் அவருக்காக காண்பிக்கும் பக்தி வைராக்கியத்தை விட அவருடைய வார்த்தைகளின்படி வாழ்வதையே அதிக கனமாக எண்ணுகின்றார். எனவே அதற்கு நாம் அதிக முக்கியத்துவத்தை கொடுத்து வாழும்போது அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.